இவன் என்ன மாதிரி கட்டமைக்கிறான்னு கவனிங்க. விவசாயத்தை விட்டு எல்லாரும் வெளியேறிடுங்க, விளை நிலங்களை கொடுங்க, அதில் இண்டஸ்ட்ரி தொழிற்சாலை கொண்டு வந்துருவோம், தொழில் வளர்ச்சியில் தொழில் வளர்ச்சி கொண்டு வந்துருவோம், அப்போ தான் நாடு வளரும். தொழில் வளர்ச்சி, தொழிலை தொடங்குறவன் யாரு? வெளிநாட்டு முதலாளி. அவன் ஏன் இங்கே வரான்? அவன் நாட்டில் தொடங்காமல் புதுச்சேரியில் தமிழ்நாட்டில் இங்கே வேலை கொடுக்கணும், இந்திய நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு அவன் எந்த கோயிலில் நேர்ந்துக்கிட்டான்? வேளாங்கண்ணிலையா, இல்லை மாரியாத்தா கோயிலையா, இல்லை எந்த தற்கால நேர்ந்துக்கிட்டான்? ஒன்றும் இல்லை. அது எதனால் அப்போ இங்கே வரான்? இங்கே மனித உழைப்பு மலிவாக கிடைக்குது. இங்கே நிலத்தடி நீர் எவ்வளோ வேணாலும் உறிஞ்சிக்கலாம், எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் வேணாலும் பறித்து அரசாங்கம் கொடுக்குது, தடையற்ற மின்சாரம் கொடுக்குது, உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துக்கிட்டு போக 8 வழி 10 வழி சாலைகளை போடுது. நுட்பமாக இதை விளங்கிக்கணும். அப்போ என்ன செய்கிறான்? அங்கே முதலீடு செய்யாமல் இந்த நாட்டில் வந்து முதலீடு செய்து இந்த நிலத்தின் வளத்தை அழித்து மனித உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பலாயிரக்கணக்கில் லாபத்தை கொண்டு போகிறான், பலாயிரம் கோடி கணக்கில். ஆனால் அந்த நாடு பொருளாதாரத்தில் மேம்படுமா, வளருமா? வெறும் சம்பளத்தை சாப்பிட்டு வாங்குற, சம்பளத்தை சாப்பிட்டு வாழ்கிற நமது நாடு வளருமா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும். இவன் என்ன உனக்கு சொல்லுவான்? வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பும்பா. வேலை வாங்குவா, சரி, அதுக்கு என்ன வாங்குவ? சம்பளம். சம்பளத்தை வாங்கி என்ன செய்வ? சாப்பிடுவ. சாப்பாடு எங்கிருந்து வரும்? அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். எந்த தொழிற்சாலை உலகத்தில் அரிசியும் பருப்பையும் உற்பத்தி செய்யும்? அது நிலத்திலிருந்து தான் வளரணும். அந்த நிலத்தை நீ பறித்து கொண்டால் சோத்துக்கு என்ன பண்ணுவ ராஜா? பதில் இல்லை, எவன் டைம் பதில் இல்லை. ஆனால் நம்மை வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்று பேசுவார்கள். உங்கள் பிள்ளைகள் முன்வைக்கிற திட்டம் என்ன? இதே தொழிற்சாலைகளை கார் உற்பத்தி செய்கிற, செல்போன் உற்பத்தி செய்கிற, தொலைக்காட்சி உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகளை நாங்கள் முன்னெடுக்க விரும்பல. அதை என்ன செய்வா சீமான்? நீ எப்படி ஏற்றுமதி செய்கிறியோ காரை, அப்படி நான் காரை இறக்குமதி செய்வேன். நீ எப்படி சோறை இறக்குமதி செய்கிறியோ அப்படி நான் சோறை ஏற்றுமதி செய்வேன் என்று சொல்றேன்.